ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து குடல் நுரையீரல். குடலை ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை சுடு தண்ணியில் போட்டுட்டு டக்குன்னு எடுத்து நீங்கள் தோல் உரிச்சிங்கனாக்கா ஈஸியாக வரும். நல்லா க்ளீனாக வெள்ளை வெள்ளைன்னு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து கொஞ்சம் கூட சோடாப்பு யூஸ் பண்ணலை, நல்லா க்ளீனாக கழுவி எடுத்திருக்கேன். இதுக்கப்புறமா வந்து நீங்கள் தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு குடலை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்படி வதக்குனீங்கனாக்கா குடல் வந்து கொஞ்சம் சாஃப்டாக சீக்கிரமாக வெந்துடும். நீங்கள் குடல் ஆக்கும் போது கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் தயிர் வேண்டாலும் ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் எல்லாமே கறி மசாலா மாதிரி கறி ஆக்குற மாதிரி நீங்கள் குடல் ஆக்க வேண்டியது தான். டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. குடல் ஆணம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறமே குடலுக்கு மேலே இருக்கிற தோல் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து சின்ன வெங்காயம் நிறையா அரிஞ்சு போட்டு அந்த உதப்பன்னு சொல்லுவாங்க அது பேர். அது வந்து பெண்களுக்கு வந்து இடுப்புக்கு வந்து ரொம்ப சத்தான சாப்பாடுன்னு எங்கள் பெரியவங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பொடி குடலில் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு இந்த உதப்பையோடு சேர்த்து நீங்கள் ஆக்குனீங்கண்டாக்கா உதப்பை வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறமே முருங்கைக்கீரை போட்டு நீங்கள் சமைச்சி கீழே இறக்கி வச்சுருங்க. அது ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. உதப்பையும் முருங்கைக்கீரையும் போட்டு தான் நாங்கள் எப்போதுமே சமைப்போம். அடுத்தது நுரையீரல், வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு நுரையீரல் எல்லாத்தையுமே ஒன்றாவே நான் வந்து எண்ணெயில் போட்டு வதக்கிட்டேன். ஏன்டா நுரையீரல் சின்னதாக இருந்ததுனால தனியாக நான் போட்டு வதக்கலை. குக்கரும் நான் வந்து யூஸ் பண்ணலை. ஒருக்கஞ்சட்டிலே போட்டு எண்ணெயில் வந்து நல்லா சுருள வதக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வேக வச்சேன். கொஞ்சம் லேசாக வேகமாக கொஞ்சம் இதாக இருந்துச்சு. குக்கர் மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக இல்லை, பரவாயில்ல, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு. எனிவே எங்கள் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.